கோவை பீளமேடு பகுதியில் உள்ள பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நான்கு தனித்தனி அமர்வுகளின் வாயிலாக 2540 மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. கோவை பீளமேடு பகுதியில் பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி இயங்கி வருகின்றது. இக்கல்லூரி வளாகத்தில் பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நான்கு தனித்தனி அமர்வுகளாக 2540 மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் பெண்கள் கல்லூரியின் செயலாளர் டாக்டர் யசோதா தேவி வரவேற்புரை நிகழ்த்தினார். தொடர்ந்து நடைபெற்ற முதலாம் அமர்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட புதுடில்லியில் உள்ள இந்திய அரசின் சிஎஸ்ஐஆர் இயக்குநர் ஜெனரல் கலைச்செல்வி கலந்து கொண்டு பட்டதாரி மாணவிகள் மத்தியில் சிறப்புரையாற்றி பட்டங்களை வழங்கினார். சமூக அறிவியல், அடிப்படை அறிவியல், மனிதவியல், கணக்கீட்டு அறிவியல், வணிகம் மற்றும் மேலாண்மை துறைகளைச் சேர்ந்த முதுகலை மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற இரண்டாவது அமர்வில் சென்னை ஐசிடி அகாடமியின் தலைமை நிர்வாக அதிகாரி ஸ்ரீகாந்த் வெங்கட்ராமன் கலந்து கொண்டு அடிப்படை அறிவியல் மற்றும் கணக்கீட்டு அறிவியல் துறை மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். மூன்றாவது அமர்வுக்கு சிறப்பு விருந்தினராக இந்திய அரசின் தேசிய நிபுணர் ஆலோசனை குழு தலைவர் ரமணன் கலந்து கொண்டு வணிகத்துறை மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். தொடர்ந்து நான்காவது அமர்வுக்கு தேசிய சூரிய ஆற்றல் நிறுவனத்தின் இயக்குநர் ஜெனரல் பேராசிரியர் டாக்டர் முகமது ரிஹான் சமூக அறிவியல், மனிதவியல் மற்றும் மேலாண்மைத்துறை பட்டதாரிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் பெண்கள் கல்லூரியின் முதல்வர் ஹாரதி மற்றும் இயக்குநர்கள், ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், மாணவியர்களின் பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.